வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இன்னும் 10 நாட்களில் கடவுச்சீட்டுகளை விநியோகிக்கும் புதிய திட்டம் ஆரம்பம். ஆசிரியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியானது மகிழ்ச்சி தகவல். இந்த மாத இறுதிக்குள் நீர் கட்டணம் குறைக்கப்படும், மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் கோளாறு, நிறுத்தப்பட்ட எரிபொருள் விற்பனை, அதிகாரிகள் குற்றச்சாட்டு. தையிட்டி சர்வாதிகார விகாரை இடிக்கப்பட வேண்டும், ஸ்ரீதரன் MP வலியுறுத்து. பாடசாலை உபாதிபரை கடத்திச் சென்ற தாக்குதல், இருவர் கைது. கவனிப்பற்று கிடக்கும் எரிபொருள் நிலையம் பாவனைக்கு தருமாறு மீனவர்கள் அரசிடம் வேண்டுகோள். இழப்பீடு பெற்றுக்கொண்ட அமைச்சர்களை திருடர்கள் என்று கூற அரசு முயற்சி, குற்றம் சாட்டும் மொட்டுக்கட்சி. 27 ஆண்டுகளுக்கு பின் டெல்லியை கைப்பற்றிய பாரதிய ஜனதா கட்சி. 24 மணி நேரமும் இயங்கும் நாளாந்த 4000 கடவுச்சீட்டுகளை விநியோகிக்க முன்மொழியப்பட்ட திட்டம் இன்னும் 10 நாட்களில் ஆரம்பிக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அந்த சேவையை செயல்படுத்த தேவையான பயிற்சி பெற்ற அதிகாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளின் பட்டியல் பொதுச்சேவை ஆணைக்குழுவிற்கு அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அதன்படி குறித்த ஆணைக்குழுவின் அனுமதி கிடைத்தவுடன் 24 மணி நேரமும் செயல்படுகின்ற கடவுச்சீட்டு வழங்கும் பணியை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் அதிகாரிகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. தற்போதைய நெருக்கடிக்கு தீர்வாக நிபுணர்கள் குழுவின் பரிந்துரையின்படி நாளாந்தம் வழங்கப்படுகின்ற கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது மற்றும் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகத்தை நிறுவுவது குறித்து இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற வருகின்ற மக்களின் பாதுகாப்பிற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்குள் புதிய போலீஸ் காவலரண் ஒன்றை நிறுவவும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தார். இந்த மாத இறுதிக்குள் நீர் கட்டணங்கள் குறைக்கப்படும் என்று நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதிகள் அமைச்சு அறிவித்துள்ளது. சிறிய அளவில் தண்ணீரை பயன்படுத்துகின்றவர்களுக்கு அதிக நன்மைகளை வழங்குவதே நீர் கட்டண குறைப்பின் நோக்கம் என்று அமைச்சர் அனுர கருணாதிலக்க கூறுகின்றார். நீர் கட்டணங்களை குறைப்பதற்கான பல திட்டங்கள் மின்சார கட்டணங்களில் 20% குறைப்புடன் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டங்கள் அனைத்தையும் மதிப்பாய்வு செய்து அறிக்கையை வழங்குமாறு தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபைக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார். நீர் கட்டணங்களை நிர்ணயிக்கும் போது மின்சார கட்டணங்கள் சுமார் 40% மட்டும் பங்களிக்கின்றன என்றும் இதனை கருத்தில் கொண்டு புதிய விலை நிர்ணயம் அறிவிக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
மக்களின் விருப்புக்கு மாறாக சட்டவிரோதமாக தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சர்வாதிகார விகாரை இடிக்கப்பட வேண்டும். இது இனவாத கருத்தல்ல என்று சுட்டிக்காட்டியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், அனைவருக்கும் சட்டம் சமனானது என்று கூறுகின்ற இன்றைய அரசு தனது நிலைப்பாட்டிலிருந்து படிப்படியாக மாறி தனது சுயநிலைக்கு வருகின்றது என்று தெரிவித்தார். சமகால அரசியல் தொடர்பில் யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
தையிட்டி விகாரையினுடைய சில போராட்டங்களில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். போலீசாரால் தடுக்கப்பட்டும் கூட நான் உள்ளுக்கும் போய் இருந்த நாட்களும் உண்டு. உள்ளுக்கொண்டு நான் சொல்கிறது அந்த விகாரையினுடைய இடத்துல. ஆகவே நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம். நான் ஏற்கனவே வலிகாமம் வடக்கில் உள்ள எங்களுடைய முன்னாள் கௌரவ உறுப்பினர்களோடும் இது பற்றி நேற்று பேசியிருக்கிறேன். தொடர்ந்தும் ஏனைய இடங்களில் இருக்கிற எங்களுடைய உறுப்பினர்களும் கலந்து கொள்வார்கள். நாங்கள் பெருமளவிலே எங்களுடைய மக்கள் கலந்து கொண்டு அதனை அடையாளப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு உண்டு. ஏனென்றால் இது ஒரு சட்டத்துக்கு முரணாக சர்வாதிகார முறையில் அமைக்கப்பட்ட ஒரு விகாரை. குறிப்பாக பலர் என்று உதாரணம் காட்டுகிறார்கள், டம்புள்ளவில் அமைக்கப்பட்ட ஒரு காளி கோயிலை 30 ஆண்டுகள் இருந்த காளி கோயிலை எப்படி சிதைத்து அழித்தார்கள், சட்டம் எப்படி பாய்ந்தது. சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமானது. அதுதானே ஜனாதிபதி இன்றைக்கு சொல்கிறார், நாங்கள் இந்த நாடு சமமான நாடு என்று சொல்கிறார், இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சமமானவர்கள் என்று சொல்கிறார். ஆகவே சட்டம் எல்லாருக்கும் சமனானது என்றால் இந்த விகாரம் உடைக்கப்படும். இது நான் இனவாத கருத்து அல்ல, இது இனவாதத்துக்காக சொல்லப்படவில்லை. எப்படி காளி கோயில் டம்புள்ளையில் உடைக்கப்பட்டதோ அது முரண்பாடு என்று சொல்லப்படுகிறதோ அவ்வாறு இது சட்டத்துக்கு முரணாக ஹை செக்யூரிட்டி சோன், உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்பட்டு மக்கள் அங்கு போக விடாமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் மக்களுடைய காணியை பலாத்காரமாக பிடித்து அதில் விகாரை கட்டினது எந்த நாட்டினுடைய நியாயம்? இது எந்த நாட்டில் இந்த சட்டம் இருக்குது?
எதிர்காலத்தில் அரச பணியாளர்களுக்கு வேதன உயர்வு வழங்கப்படும் என்றும் கல்வி மறுசீரமைப்புக்கான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கு அனைவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் மற்றும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணியினருக்கு இடையே நேற்று அலரி மாளிகையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். கல்வித்துறையிலும் ஆசிரியர் அதிபர் மற்றும் ஆசிரியர் ஆலோசகர் போன்ற சேவைகளிலும் உள்ள பல பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டன. இந்த சேவைகளில் பதவி உயர்வுகள், வேதன முரண்பாடுகள், தொழில்முறை பிரச்சினைகள், ஆசிரியர் அதிபர் சேவையில் முறையான இடமாற்றங்கள், மாணவர்களை சேர்ப்பதற்காக நிதி வசூலித்தல், தேசிய பாடசாலைகளில் அதிபர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு, புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் பிரிவினா அமைப்பிலுள்ள சிக்கல் சூழ்நிலைகளை தீர்ப்பது உள்ளிட்ட பல பிரச்சினைகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. வெற்றிடங்கள் இல்லாத பாடசாலைகளில் மாணவர்கள் சேர்க்கப்படுவதை தடுப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சு இதற்காக கடிதங்களை வெளியிடுவதில்லை என்றும் எதிர்காலத்தில் ஆசிரியர்கள் உட்பட அனைத்து அரசு பணியாளர்களின் வேதனத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய கல்வி சீர்திருத்தத்தினூடாக அழகியல் பாடங்கள், சுகாதாரம் மற்றும் உடற்கல்வி ஆகியவை நீக்கப்படாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நாட்டில் 150 எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலிருந்து எரிபொருள் விநியோகத்தை தொடங்கியுள்ள ஆஸ்திரேலிய யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனத்தில் பதிவு செய்யப்பட்ட சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் பல சிக்கல்கள் எழுந்திருக்கின்றன. யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனமும் நாட்டில் வணிக நடவடிக்கைகளிலிருந்து விலக தயாராகி வருவதாக எரிபொருள் நிலையங்களின் உரிமையாளர்கள் கூறுகின்றனர். அதன்படி கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து அந்த நிறுவனம் நாட்டில் இயங்கவில்லை என்று கூறப்படுகின்றது. வெளிநாட்டு நிறுவனங்கள் நாட்டினுள் எரிபொருட்களை விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகளை கடந்த அரசாங்கம் மேற்கொண்டிருந்தது. எனினும் ஆஸ்திரேலிய நிறுவனம் அதன் செயற்பாடுகளை நிறுத்தி வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட ஒப்பந்தத்தில் ஏற்பட்ட சிக்கலான சூழ்நிலை காரணமாக அவர்கள் தங்கள் நடவடிக்கைகளை நிறுத்தி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புலம்பெயர் தமிழரெல்லாம் கழிப்பறை கழிவாகத்தான் செல்கின்றார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்தமைக்கு வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் சமாச உபதலைவர் நாகராசா வர்ணகுலசிங்கம் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தெரிவித்தது தேவையில்லாத வசனம் என்றும் வைத்திருக்கும் கொஞ்சம் மரியாதையும் கெடுத்துக் கொள்ள வேண்டாம் என்றும் அவர் எச்சரித்தார். வெளிநாட்டில் புலம்பெயர்ந்த உறவுகள் இருந்த காரணத்தினால்தான் யுத்த காலத்திலும் யுத்தம் முடிந்த காலத்திலேயும் இன்றைக்கும் 100க்கு 90 வீதமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இவ்வாறானதொரு பின்னணியில் காணாமல் போன பிள்ளைகள், பெற்றோரால் அழைத்துச் செல்லப்பட்டு ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள், கடற்தொழில் வடக்கு மாகாணத்தில் அழிந்து செல்கின்ற தொழிற்சாலைகள் என்று பேசுவதற்கு ஏராளமான விடயங்கள் இருக்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தேவையற்ற விடயங்கள் தொடர்பில் பேசக்கூடாது என்றும் வலியுறுத்தினார். கடந்த 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற அரகலய போராட்டத்தின் போது தங்களது வீடுகள் சேதமாக்கப்பட்டதாக கூறி அரசாங்கத்திடமிருந்து பாரியளவில் இழப்பீட்டை பெற்றுக்கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்று சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பேராதனை போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் இழப்பீடுகளை பெற்றுக்கொண்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பான தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கின்ற நிலையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அத்துடன் குறித்த மக்கள் பிரதிநிதிகள் தங்கள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பாக நாடாளுமன்றத்திற்கு தகவல் வழங்கியுள்ளார்களா என்பது தொடர்பில் கண்டறியப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை இழப்பீடு பெற்றுக்கொண்ட அமைச்சர்களின் விவரங்களை வெளியிட்டு இவர்கள் அனைவரும் திருடர்கள் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சி கூற முயல்வதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் பிரியகேர தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்தார். கடந்த வாரம் ஒரு நாடகமும் இந்த வாரம் ஒரு நாடகமும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரங்கேற்றுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். அமைச்சர்களின் சொத்துக்களுக்கும் வீடுகளுக்கு கிடைத்த நட்டஈட்டை வெளியிட்டு அவர்கள் அனைவரும் திருடர்கள் என்று கூற முயல்கின்றார்கள். நலிந்த ஜயதிஸ்ஸ தோற்றுப்போன அரசின் தோற்றுப்போன செயற்பாடுகளை மறைப்பதற்காக இந்த மாதிரியான விடயங்களை கூறி வருகின்றார். அடுத்து ஒரு தேர்தல் வருகின்றது. இந்த தேர்தலுக்குத்தான் அடுத்த முன்னெடுப்புகளை மேடையேற்றுகின்றார்கள் என்றும் தெரிவித்தார்.
நானுஓயா மற்றும் பதுளை ரயில் நிலையங்களுக்கு இடையில் நாளை முதல் எல் ஒடிசி நானுஓயா என்ற புதிய ரயில் சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. தற்போதுள்ள சுற்றுலா பயணிகளின் தேவையின் அடிப்படையில் இந்த ரயில் சேவையை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ரயில் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இந்த ரயில் சேவை செவ்வாய்க்கிழமையை தவிர வாரத்தின் ஒவ்வொரு வார நாட்களிலும் காலை 8:10 நானுஓயாவிலிருந்து பதுளைக்கும் பிற்பகல் 1 மணிக்கு பதுளையிலிருந்து கண்டிக்கும் இயக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பியகம பகுதியில் உள்ள பாடசாலையொன்றின் உப அதிபரை கடத்திச் சென்று தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் ஆசிரியர் ஒருவரும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளதாக பியகம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த 4ஆம் தேதி சியம்பலாவை பகுதியில் வைத்து குறித்த உப அதிபர் வலுக்கட்டாயமாக ஜீப் ரக வாகனம் ஒன்றில் ஏற்றிச் செல்லப்பட்டுள்ளார். இதனையடுத்து அவர் வீடு ஒன்றிற்குள் கடத்திச் செல்லப்பட்டு தாக்கப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையின் ஊடாக தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவத்தில் 37 மற்றும் 32 வயதுடைய இருவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பியகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 2012ஆம் ஆண்டு மட்டக்களப்பு கோட்டைக்கல்லாறு கடற்கரையில் அமைக்கப்பட்ட மீனவர் தங்குவதற்குரிய கட்டடமும் எரிபொருள் நிரப்பு நிலையமும் இற்றை வரையில் கவனிப்பரற்று தூர்ந்து போய் அங்கிருந்த பொருட்களும் உதிரி பாகங்களும் காணாமல் போன நிலையில் காணப்படுவதாக அந்த பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். சுமார் 20 மில்லியன் ரூபாய் பெறுமதியில் இந்த அபிவிருத்தி திட்டம் அப்போது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எனவே மக்களின் சொத்துக்கள் இனிமேலும் கள்வர்களால் சூறையாடப்படுவதற்கு விடாமல் அங்குள்ள மீனவர் தங்குமிடத்தையும் எரிபொருள் நிரப்பு நிலையத்தையும் புனருத்தாரணம் செய்து பயன்பாட்டிற்கு விட வேண்டும் என்று அங்குள்ள மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த பெட்ரோல் செட் பம்பெல்லாம் போட்டு இப்போ ஒரு 10 வருஷமாக போயிட்டு எந்த வித பலனும் அடையிறதால நாங்கள் அதில் இருந்த பம்புகள் அதில் பெரிய கருவிகள் எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இதை திரும்ப இருக்க ஒரு புனரமைச்சு தந்து இதை தகுந்த முறையில் ஒரு பாதுகாப்பு தந்தால் எங்களுக்கு மீனவருக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எங்களுக்கு சாமான் வைக்க முடியல, ரூமில் சாமானை வச்சா கதவை உடைச்சிட்டு சாமான் எடுக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு அரசாங்கம் முன்னின்று ஒரு நிறுவனத்திலேயே கொடுத்து இதை பொறுப்புகள் கொடுத்து இதை எங்களை பாதுகாத்து தந்தால் மீனவ சமூகத்துக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சமூகப்பட்ட இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கவனத்துக்கு கொண்டு வரும்படி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. 70 தொகுதிகளை கொண்ட டெல்லி சட்டமன்ற தேர்தல் கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது. குறித்த தேர்தலில் சுமார் 60% வாக்குகள் பதிவாகின. இதற்கமைய வாக்குகளை எண்ணுகின்ற பணிகள் நேற்று காலை ஆரம்பமானது. இந்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் பர்வேஷ் வர்மாவை எதிர்த்து போட்டியிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் தோல்வியை தழுவியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சியின் பர்வேஷ் வர்மாவிடம் 4089 வாக்குகள் வித்தியாசத்தில் கெஜ்ரிவால் தோல்வியடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 48 தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி 22 இடங்களிலும் முன்னிலை பெற்ற நிலையில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதாக தெரிவிக்கப்பட்டது.
இதன் மூலம் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.